மிஷன் இம்பாசிபிள் முதல் தலைவன் தலைவி வரை இந்த வார ஓடிடி ரிலீஸ். இந்த வாரம் ஓடிடியில் எந்தெந்த திரைப்படங்கள் வெளியாகியுள்ளன என்பதை காண்போம். திரையுலகில் ஒவ்வொரு வாரமும் பல புதிய படங்கள் ரிலீஸ் ஆகி வருகின்றன. கடந்த சில ஆண்டுகளில் ஓடிடி தளங்கள் அதிக பிரபலம் அடைந்துள்ளதை அடுத்து பல படங்கள் ஓடிடியில் வெளியிடப்பட்டு வருகிறது. திரையரங்களைப் போலவே ஓடிடி தளங்களிலும் ஏராளமான படங்கள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் இந்த வாரம் திரைப்படங்கள் மற்றும் தொடர்கள் எந்தெந்த ஓடிடி தளங்களில் வெளியாகி உள்ளன என்பதை காணலாம். Mission Impossible the Final Reckoning. Secret ஏஜென்ட்டாக Tom cruise நடிப்பில் கடந்த மே மாதம் வெளியான படம் Mission Impossible the Final Reckoning. இதில் Hayley Atwell, Ving Rhames, Simon Pegg, Rebecca Ferguson, Vanessa Kirby, Esai Morales உள்ளிட்டோரும் நடித்துள்ளனர். கிறிஸ்டோபர் மெக்வாரி இயக்கிய இப்படம் கடந்த பத்தொன்பதாம் தேதி அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது. ஹரிஹர வீரமல்லு. ஜோதி கிருஷ்ணா இயக்கத்தில் கீரவாணி இசையமைப்பில் பவன் கல்யாண் நடிப்பில் கடந்த மாதம் ஹரிஹர வீரமல்லு படம் வெளியானது. இதில் கதாநாயகியாக நிதி அகர்வால் நடித்துள்ளார். மேலும் ரகுபாபு, சச்சின் கெடக்கர், வெண்ணிலா கிஷோர், பாபி தியோல் மற்றும் மறைந்த நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படம் நேற்று அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது. மாரிசன். வடிவேலு மற்றும் ஃபகத் ஃபாசில் கூட்டணியில் கடந்த ஜூலை மாதம் வெளியான படம் மாரிசன். இந்த படத்தை மலையாள இயக்குனர் சுதீஷ் சங்கர் இயக்கியுள்ளார். இப்படம் இன்று நெட்ஃபிளிக்ஸ் மற்றும் சிம்பிளி சவுத் ஆகிய ஓடிடி தளங்களில் வெளியாகியுள்ளது. F one. Top Gun Maverick படத்தை இயக்கிய ஜோசப் கொசின்ஸ்கி அடுத்ததாக பிராட் பிட் நடிப்பில் எஃப் ஒன் படத்தை இயக்கியுள்ளார். மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற இத்திரைப்படம் வசூலில் பட்டையை கிளப்பியது. கார் பந்தயம் தொடர்பான கதைக்களத்தில் உருவான இப்படம் இன்று அமேசான் பிரைம் வீடியோ ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது. சோதப்பள்ளிலோ ஒகப்புடு. ராணா டகுபதி தயாரிப்பில் உருவான கிராமப்புற நையாண்டி படம் சோதப்பள்ளிலோ ஒகப்புடு. மனோஜ் சந்திரா முக்கிய வேடத்தில் நடித்துள்ள இப்படம் நாளை ஆஹா ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது. பேரன்பும் பெருங்கோபமும். பிரபல ஒளிப்பதிவாளரும் இயக்குனருமான தங்கர் பச்சானின் மகன் விஜித் பச்சான் கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ள திரைப்படம் பேரன்பும் பெருங்கோபமும். இதில் இவருக்கு ஜோடியாக ஷாலினி நிவேகாஸ் நடித்துள்ளார். இந்த படத்தின் அறிமுக இயக்குனர் சிவபிரகாஷ் இயக்கியுள்ளார். இப்படம் இன்று ஆஹா தமிழ் ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது.
நாம் பெரிதும் எதிர்பார் எதிர்பார்த்து காத்திருந்த தலைவன் தலைவி திரைப்படம் ஓடிடி தளத்தில் வெளியாகியுள்ளது. இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கத்தில் நடிகர் விஜய் சேதுபதி, நடிகை நித்யா மேனன் நடிப்பில் கடந்த மாதம் வெளியான படம் தலைவன் தலைவி. கணவன் மனைவி உறவு சிக்கல்களை மையமாக கொண்டு உருவான இத்திரைப்படம் இன்று அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியாகி உள்ளது. இப்போது சில cinema செய்திகளை நாம் காண்போம். கூலி படத்தின் சத்யராஜின் மகள்களில் ஒருவராக நடித்திருந்தார் மோனிஷா. சமீபத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான கூலி படத்தில் சத்யராஜின் மகள்களில் ஒருவராக நடித்திருந்த மோனிஷா அப்படத்தில் கேமியோ ரோலில் நடித்திருந்த அமீர்கானுடன் பேசியது பற்றி வெளிப்படுத்தினார். அவர் கூறுகையில், ரஜினிகாந்த் சார், உபேந்திரா சார் மற்றும் அமீர்கான் சார் ஆகியோருடன் நடித்தது எனக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். நான் பொதுவாக கூச்ச சுபாவம் உள்ள ஒரு நபர். நானே யாரையும் அணுகி பேச மாட்டேன். ஆனால் உபேந்திரா சாருடன், அமீர்கான் சாருடன் பேச எனக்கு தைரியம் வரவில்லை. ஆனால் அமீர்கான் சார் அவரே தானாக வந்து என்னிடம் பேசினார். உன் பெயர் என்ன என்று கேட்டார். நான் அவரிடம் என் பெயரை சொன்னேன். அவருடைய ரசிகை என்றும் சொன்னேன் என்றார். கார் வாங்கவோ வீடு வாங்கவோ அப்பா சம்பாதிக்கவில்லை: ஸ்ருதிஹாசன். தக் லைஃப் படத்தில் கடைசியாக நடித்திருந்த கமலஹாசன் அடுத்ததாக ஸ்டண்ட் மாஸ்டர்கள் அன்பறிவை இயக்குநராக அறிமுகப்படுத்தி அப்படத்தில் முக்கிய வேடத்தில் நடிக்கிறார். இந்நிலையில் கமலஹாசனின் மகளும் நடிகையுமான ஸ்ருதிஹாசன் ஒரு நேர்காணலில் தனது தந்தையை பற்றி பேசினார். தக் லைஃப் படத்தின் தோல்விக்கு பிறகு கமலஹாசன் மனநிலை குறித்து கேட்டபோது படத்தில் தோல்வி தனது தந்தையை எந்த வகையிலும் பாதிக்கவில்லை என்று ஸ்ருதிஹாசன் கூறினார். மேலும் அவர் சம்பாதிக்கும் பணத்தில் கார் வாங்கவோ வீடு வாங்கவோ விரும்பவில்லை எனவும் எல்லாம் படங்களுக்கு செல்கிறது என்று கூறினார். கூலி படத்தில் கடைசியாக நடித்திருந்த ஸ்ருதிஹாசன் அடுத்தது விஜய் சேதுபதியுடன் ட்ரெயின் படத்தில் நடித்து வருகிறார். அது மட்டும் அல்லாமல் துல்கர் சல்மான் ஹீரோவாக நடிக்கும் தெலுங்கு படத்தில் ஸ்ருதிஹாசன் நடிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. விஷாலுடன் மீண்டும் அஞ்சலி. நடிகர் விஷாலின் முப்பத்தி ஐந்தாவது படத்தில் நடிகை அஞ்சலி இணைந்துள்ளார். விஷால் ஈட்டி பட இயக்குனர் ரவி அரசு இயக்கத்தில் தனது அடுத்த படத்தில் நடிக்கிறார். இப்படத்திற்கு பூஜை சமீபத்தில் நடைபெற்றது. இதில் கதாநாயகியாக துஷாரா விஜயன் நடிக்கிறார். ஜி we Prakash இசையமைக்கிறார். இந்த நிலையில் இப்படத்தில் நடிகை அஞ்சலி இணைந்துள்ளார். மதகஜராஜா திரைப்படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு விஷாலுடன் நடிகை அஞ்சலி இணைந்திருக்கிறார். இதனால் இப்படத்தின் மீது எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. துஷாரா விஜயன் கதாநாயகியாக நடிக்கும் நிலையில் அஞ்சலியின் கதாபாத்திரம் என்னவாக இருக்கும் என்பது அறிய ரசிகர்கள் மிகுந்த ஆர்வமாக இருக்கிறார்கள்.